சேலம் அருகே வடுகத்தம்பட்டியில் பாமக நிர்வாகி தந்தை மறைவுக்கு ஆறுதல் கூற சென்றபோது அருளை அன்புமணி தரப்பு ஆதரவாளர்கள் தாக்கியதாகவும் தன்னை கொலை செய்ய முயன்றதாகவும் அருள் புகார் தெரிவித்திருந்தார். இது தொடர்பான முழு விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் சிலம்பரசன். சிலம்பரசன், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். பாமக நிறுவனர் ராமதாசின் ஆதரவு ஒன்றிய செயலாளர் வீட்டில் துக்கம் விசாரிக்க சென்ற பாமக சட்டமன்ற உறுப்பினர் அருள் ஆதரவாளர்கள் அங்கு பாமக இந்த பாக்குக்கொட்டை காய வைக்கும் களத்தில் காரை நிறுத்தியதால் தட்டி கேட்ட நபரை காவல்துறை முன்னிலையிலேயே கடுமையாக தாக்கும் CCTV காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அன்புமணி ராமதாஸ் ஆதரவாளரான மாற்றுத்திறனாளியும் விவசாயியுமான ராஜேஷ்குமாரை அருள் ஆதரவாளர்கள் தாக்குவதை அறிந்து அங்கு விரைந்து சென்ற அன்புமணி ஆதரவாளர்களுக்கும் ராமதாஸ் ஆதரவாளர்களுக்கும் சண்டை ஏற்பட்டு அதன் பின்பு அந்த கார்களை அடித்து நொறுக்கப்பட்டது தற்போது வெளியாகியுள்ளது. சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே உள்ள வடுகதாம்பட்டியில் ராமதாஸ் ஆதரவு ஒன்றிய பாட்டாளி மக்கள் கட்சியின் செயலாளர் உயிரிழப்பிற்கு துக்க நிகழ்வுக்கு சென்ற பாமக சட்டமன்ற உறுப்பினர் அருள் அருகே உள்ள பாக்குக்கோட்டை காய வைக்கும் களத்தின் அருளின் ஆதரவாளர்கள் காரை நிறுத்தியுள்ளனர். இதனால் அதிர்ச்சி அடைந்த அன்புமணி ராமதாசின் ஆதரவாளரும் விவசாயியுமான மாற்றுத்திறனாளி ராஜேஷ்குமார் என்பவர் களத்தில் காரை நிறுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார். ஆனால் அதனை கண்டுகொள்ளாமல் களத்தில் இருந்த காரை எடுக்காமல் அவர்கள் சென்ற நிலையில் தொடர்ந்து அவர்களை பின்தொடர்ந்து காரை எடுக்குமாறு ராஜேஷ்குமார் தொடர்ந்து வலியுறுத்திய நிலையில் ராஜேஷ் காவல்துறை முன்னிலையே கடுமையாக அழைத்து சென்று கடுமையாக தாக்கியுள்ளனர். இதனை அறிந்த அன்பும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாசின் ஆதரவாளர்கள் அந்த பகுதிக்கு விரைந்து வரும்பொழுதுதான் அங்கு கார் ஒரு அருள் வந்த கார் ஒரு சிறிய விபத்து ஏற்படுத்தவே அதனைத் தொடர்ந்து அந்த வாக்குவாதம் ஏற்பட்டு காரை அடித்து நொறுக்கியதாக தற்போது காவல்துறை முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. தற்போது அந்த மாற்றுத்திறனாளி அந்த பாக்குக்கோட்டை களத்தில் காரை நிறுத்தக்கூடாது என்ற கூறிய மாற்றுத்திறனாளியை பாமக சட்டமன்ற உறுப்பினர் அருளின் ஆதரவாளர் காவல்துறை முன்னிலையே கடுமையாக தாக்கும் CCTV காட்சி வெளியாக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தாக்குதலின் பின்புலமாகத்தான் இந்த பாமக சட்டமன்ற உறுப்பினர் அருளின் காரை தாக்கியதும் தற்போது அம்பலமாகியுள்ளது.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். தைலாபுரம் மற்றும் ஐயா அவர்களுடைய தரப்புல நான் நிக்கிறதுனால என்ன பாமக தலைவர் அன்புமணி அவர்களும் அன்புமணி அவர்களுடைய ஆதரவாளர்களும் கொலை பண்ண ட்ரை பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாபெரும் ஒரு பச்சை பொய்ய மதியமிருந்து சேலத்தை சார்ந்த அருள் MLA அவர்கள் வந்து சொல்லிக்கிட்டு வந்தாரு. அந்த சம்பவம் வந்து தற்பொழுது CCTV காட்சிகள் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகி எவ்வளவு பெரிய ஒரு பச்சை பொய்ய வெக்கமே இல்லாம இவ்வளோ கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா கூச்சமே இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா பொய் சொல்லியிருக்கிறார் அப்படின்ற ஒரு சம்பவம் தான் தற்போது வந்து பார்த்தீங்கன்னா வைரலா வந்து சமூக வலைதளங்கள் மற்றும் ஊடகங்கள்ல பரவிட்டு இருக்கு. என்ன சம்பவம் அப்படின்னா, வாழப்பாடி அருகே வந்து பார்த்தீங்கன்னா இவர் இறப்புக்கு வந்து இவர் போயிருக்கிறாரு. போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆறுதல் சொல்றதுக்காக போயிட்டு வந்திருக்கிறாங்க. அங்க வந்து பார்த்தீங்கன்னா சில சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா நிகழ்ந்திருக்கு. என்ன அப்படின்னா, வன்னியர் சமூகத்தை சார்ந்த ஒரு மாற்றுத்திறனாளி, அவருடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ராஜேஷ் அவர்கள், அவருடைய பாக்கு கொட்டை ஒரு களம் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வச்சு அதை வந்து காய வச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த களத்திலேயே வந்து அருள் அவர்களுடைய ஆதரவாளருடைய கார்ல வந்து பார்த்தீங்கன்னா போய் நின்று இருக்கு. இவரும் வந்து பார்த்தீங்கன்னா யாரா இருந்தாலுமே இப்ப நம்ம களத்துல நாம வந்து ஒரு நெல் காய வச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா கார் வந்து பார்த்தீங்கன்னா அங்க வந்து நின்று அந்த சேதப்படுத்துற ஒரு சூழலுக்கு வந்துச்சுன்னா சாதாரணமாக வந்து நம்ம என்ன பண்ணுவோம், கார்லாம் அங்க நிறுத்தாதீங்க, இதை செய்யாதீங்க அப்படின்னு அந்த உரிமையாளர் வந்து பார்த்தீங்கன்னா பாக்குக்கோட்டையை வந்து மாற்றுத்திறனாளியா இருந்தா கூட அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவரு காய வச்சுட்டு இருக்கிறாரு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒய்யாரமா போயிட்டு காரை நிறுத்துறதுனால காரை நிறுத்தாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை சொன்னதுனால வந்து பார்த்தீங்கன்னா உடனே அருள் அவர்களுடைய ஆதரவாளர்களா இருக்கிறவங்க பூரா மாற்றுத்திறனாளின்னு பார்க்காம சொந்த வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர் அப்படின்னு கூட பார்க்காம அவரை அடிச்சிருக்காங்க. அவரை அடிச்சுதான் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்த அவருடைய சொந்தக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் என்பவரையும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரியதாக வந்து பார்த்தீங்கன்னா தாக்கி இருக்கிறாங்க. புரியுதுங்களா? இப்படி தாக்கிட்டு இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா காரெல்லாம் தூக்கிட்டு வரும்போது அதே ஊர் வந்து பார்த்தீங்கன்னா சார்ந்தவர் தான் வந்து ஜேபி என்கிற ஜெயபிரகாஷ். அவர் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளராக இருக்கிறாரு அந்த பகுதியில் பாமகவில். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தகவல் போய் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து வழிமறித்து அருள் அவர்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நியாயத்தை கேட்டிருக்கிறாங்க. புரியுதுங்களா? இப்படி தாக்கிட்டு வந்திருக்கீங்களே, இப்படி அடிச்சுட்டு வந்திருக்கீங்களே, அது மாற்றுத்திறனாளின்னு தெரிஞ்சு கூட வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு தெரிஞ்சு கூட இப்படி அடிச்சுட்டு வந்திருக்கீங்களே அப்படின்னு கேட்க போய் தான் இங்க சண்டையே வந்து பார்த்தீங்கன்னா நிகழ்ந்திருக்கு. அந்த சண்டையில தான் இரண்டு தரப்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விஷயம் நிகழ்ந்திருக்கு. இந்த விஷயத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து பிரஸ் மீட்டை வச்சு என்னை கொல்ல பார்க்கறாங்க, அன்புமணி ஆதரவாளர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னை கொலை முயற்சி செய்ய வந்து பார்த்தீங்கன்னா முயன்றுட்டாங்க அப்படின்னு ஒரு பச்சை பொய்யை வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு திரியிறாரு. உண்மையாகவே வன்னியர் சமூகத்துக்கிட்ட அருள் அவர்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதை வந்து பல வன்னியர்களுக்கு இருந்தது. ஆனா இது போன்ற வந்து பார்த்தீங்கன்னா சம்பவங்களும் இவர் செய்யற வந்து பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட ஒரு பச்சை பொய்யெல்லாம் மக்கள் மத்தியில வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மிக கேவலமா இருக்கு. புரியுதுங்களா? ஒரு மாற்றுத்திறனாளி, ஒரு வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர், அவருடைய விவசாயம் பாக்குக்கோட்டையை வந்து பார்த்தீங்கன்னா காய வச்சுட்டு இருக்கிறாரு. அங்க போய் வந்து பார்த்தீங்கன்னா காரை நிறுத்திக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க அராஜகம் பண்ணா ஒரு எம்எல்ஏ இருக்கிற என்ன பண்ணியிருக்கிறோம், இல்லப்பா விட்டுருங்கப்பா, நம்ம அங்க நிறுத்தக்கூடாது, நம்ம போலாம்பா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி இருக்கணும். அதை விட்டுட்டு காரை தூக்கிட்டு போய் ஒய்யாரமா நிறுத்திக்கிட்டு சண்டையை வந்து பார்த்தீங்கன்னா போட்டு அங்க அவரை அடிச்சு அவரை சொந்தக்கார அடிச்சுட்டு வந்தா அந்த ஊர்க்காரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை விட்டுருவானா? அந்த ஊர்க்காரன் வந்து பார்த்தீங்கன்னா கேட்காம விட்டுருவானா? சொல்லு பார்க்கலாம். அப்படித்தான் ஜேபி அவர்களும் அவருடைய ஆட்களும் வந்து பார்த்தீங்கன்னா போய் கேட்டிருக்காங்க. இது சாதாரணமாக ஊர்க்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா போய் கேட்டிருக்காங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி தரப்பு வந்து என்ன வந்து கொல்ல வந்துருச்சு அப்படின்னு ஒரு பச்சை நாடகம், ஒரு பச்சை பொய்ய சொல்றாரு அப்படின்னா வன்னியர்கள் நாமெல்லாம் வந்து போனா யாரா யாரெல்லாம் நல்லவங்கன்னு நினைக்கிறோன்றதை நாம வந்து போனா புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? அருள் அவர்களும் இவ்வளவு மோசமான ஒரு ஆளா இருப்பாருலாம் நினைச்சு கூட பார்க்கல, சத்தியமா நினைச்சு கூட பார்க்கல. இவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அநாகரிகமான செயல்பாடுகள், சொந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாக்கிட்டு வந்துட்டு இவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு நாடகத்தை நடத்தி அந்த நாடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஊதுகோலாக தைலாபுரத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கிற ஒரு பெரியவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை கொடுத்து வச்சிருக்கிறாரு. அன்புமணி அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா இழுத்து வச்சோம், அன்புமணி தரப்பினர் சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடைப்பயணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கலவரத்தை உருவாக்குறாங்க அப்படின்னு பச்சை பொய்யை வந்து பார்த்தீங்கன்னா அறிக்கையை கொடுத்திருக்கிறார். அந்த அறிக்கையில உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்கள் நியாயத்தை பேசுறாங்கன்னா பாதிக்கப்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளியை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கணும். புரியுதுங்களா? தைலாபுரம் அணியை சார்ந்த வந்து பார்த்தீங்கன்னா அருள் அவர்களுடைய ஆதரவாளர்கள் தாக்கிட்டு வந்ததை வந்து பார்த்தீங்கன்னா அந்த அறிக்கையில குறிப்பிட்டிருக்கணும். ஐயா அவர்கள் என்னங்க ரொம்ப ரொம்ப கேவலமா இருக்குங்க, ரொம்ப ரொம்ப அசிங்கமா இருக்குங்க இதெல்லாம் பார்க்கப்படும் பொழுது. வன்னியர்கள் தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? யாரெல்லாம் நாம நம்பிட்டு இருக்கோம், யாரெல்லாம் வந்து நம்ம நம்பிக்கை சார்ந்து வந்து பார்த்தீங்கன்னா வச்சுட்டு இருந்தோமோ இந்த 6 மாத காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக தெரியுது. வன்னியர்கள் தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கணும், உணர்ந்துக்கணும்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.